Hello friends, welcome to Vijayam kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுறா மீன் புட்டு. இது வந்து புள்ள பெற்றவங்களுக்கு பால் சுரக்கிறதுக்காக நிறையா கொடுப்பாங்க. நம்மளும் சாப்பிட்லாம். இடுப்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு வேண்டிய பொருட்கள்: சுறா மீன் ஒரு அரை கிலோ, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதை வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. சுறா மீனை வந்து இது மாதிரி ஆவியில் காமிச்சும் வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் போட்டும் வேக வச்சுக்கலாம். இது மாதிரி வேக வச்சிங்கனாக்கா உங்களுக்கு சத்து போகாது. அதில் சுறா மீன் தான் வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த சுறா மீனை வந்து தோலை மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு துண்டு துண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இதை நல்லா பெசரி விடணும். மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு போட்டு, இஞ்சி பூண்டு போட்டு பெசரி விட்டுக்கணும். உப்பு போட்டாச்சு. அடுத்தது மிளகுத்தூள் போடுங்க, மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு அடுத்தது மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு, உப்பு நிறையா போடாதீங்க, அப்புறம் பத்தலைன்னா அப்புறம்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. பெசரி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து உடம்பு இடுப்புக்கு ரொம்ப நல்லது பொம்பளைங்களுக்கு சுறா மீன். இதில் பால் சுறான்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் கலந்து வரா மாதிரி கிளறி விட்டு வச்சுக்கோங்க. இதை மாதிரி கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை போட்டு தாளிங்க. இது புள்ள பெற்றவங்களுக்கு நிறையா கொடுப்பாங்க. இடுப்புக்கு ரொம்ப நல்லது. பால் நல்லா சுரக்கும்னு சொல்கிறதுனால கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதிலே வந்து கறிவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு நிறையா போடுங்க. கொஞ்சமாக போடாதீங்க, நிறைய பூண்டு போடுங்க. பூண்டு போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கணும். ஏன்னா இப்போ மீன் வெந்ததுன்றதுனால வெங்காயம் நல்லா வதங்கினோடனே மீனை கொட்டி அது தண்ணி வற்றுற வரைக்கும் இதை மாதிரி பொல பொலன்னு வர வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கோங்க. தேங்காய் பூ போட்டுட்டு இறக்கக்குள்ளே கொஞ்சம் மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட வேண்டியது தான். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியானது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா செத்த நாளில் செஞ்சிடலாம். மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பசங்களுக்கு முள் இல்லாமல் எடுத்து கொடுக்கலாம். ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்ட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.